நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலில் 3வது கட்டமாக குஜராத், மகாராஷ்டிரா, கர்நாடகா உள்பட 11 மாநிலங்களில் நாளை வாக்குப்பதிவு நடக்க உள்ளது. இதையொட்டி ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வரும் நிலையில் விரிவான விவரங்களை செய்தியாளர் சிவராமன் வழங்க கேட்கலாம். சிவராமன், வணக்கம். 3ஆம் கட்ட தேர்தலுக்கான ஏற்பாடுகள் எந்த அளவில் நடைபெற்று வருகின்றன? முழுமையான விவரங்களை சொல்லுங்க.
நாடு முழுவதும் மக்களவைத் தேர்தலானது பரபரப்பாக நடந்து வருகிறது. குறிப்பாக முதல் கட்ட தேர்தலில் தமிழகம் உள்ளிட்ட அந்த மாநிலங்களில் 102 தொகுதிகளில் தேர்தல் நடந்து முடிந்த சூழ்நிலையில் அடுத்த கட்டமாக இரண்டாவது கட்ட தேர்தல் கடந்த ஏப்ரல் 26ஆம் தேதி நடைபெற்றது. இதில் கேரளாவில் ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெற்றது. அதே போன்று கர்நாடகாவின் 14 தொகுதிகளில் அந்த தேர்தலானது நடைபெற்ற சூழ்நிலையில் நாளைய தினம் பார்த்தோமேயானால் 10 மாநிலங்கள் மற்றும் 2 யூனியன் பிரதேசங்கள் உள்ளிட்ட அந்த மூன்றாவது கட்ட தேர்தலானது நடைபெற இருக்கிறது. இதற்கான தேர்தல் பிரச்சாரமானது நேற்று மாலை 6 மணியுடன் நிறைவடைந்த சூழ்நிலையில் இன்றைய தினம் அந்த தேர்தலுக்கான பணிகளை தற்பொழுது தேர்தல் ஆணையம் துவங்கி நடத்தி வருகிறது. குறிப்பாக அஸ்ஸாம் பார்த்தோமேனால் 4 தொகுதிகளில் இந்த தேர்தல் நடைபெறுகிறது. அதே போன்று பீகாரில் 5 தொகுதிகள், சத்தீஸ்கரில் 7 தொகுதிகள், தாத்ரா நகர் மற்றும் ஹாவேலி மற்றும் டையூ டாமன் உள்ளிட்ட 2 தொகுதிகள், அதாவது இது யூனியன் பிரதேசமாக இருக்கிறது, இந்த தொகுதிகளிலும் தேர்தல் நடைபெற இருக்கிறது. அதே போன்று சண்டிகரில் 7 தொகுதிகளில் தேர்தல் நடைபெற இருக்கிறது. கோவாவில் 2 தொகுதிகள், குஜராத்தில் ஒரே கட்டமாக 25 தொகுதிகளில் நாளைய தினம் தேர்தல் நடைபெற இருக்கிறது. இதில் முக்கிய வேட்பாளர்களாக பார்த்தோமேனால் காந்தி நகர் தொகுதியில் மத்திய அமைச்சர் அமித்ஷா அவர்கள் போட்டியிடுகிறார். அவர் நாளைய தேர்தலில் முக்கிய ஒரு வேட்பாளராக களம் காண இருக்கிறார். அதே போன்று மத்திய பிரதேசத்தை பொறுத்தவரை பார்த்தோமேனால் ஜோதிராதித்யா சிந்தியா அவர்கள் ஒரு முக்கிய வேட்பாளராக களம் காண இருக்கிறார். அதே போன்று முன்னாள் முதல்வர்கள் பசவராஜ் பொம்மை அவர்கள் நாளைய தேர்தலில் களம் காண இருக்கிறார். அதே போன்று திக் விஜய் சிங், காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் திக் விஜய் சிங் அவர்கள் நாளைய தேர்தலில் களம் காண இருக்கிறார். அதே போன்று சிவராஜ் சிங் சௌகான் அவர்கள் மத்திய பிரதேசத்தின் முதல்வராக இருந்தவர், அவர் நாளைய தேர்தலில் களம் காண இருப்பது குறிப்பிடத்தக்கது. அதே போன்று கர்நாடகாவை பொறுத்தவரை பார்த்தோமேனால் நடிகர் சிவகுமார் அவர்களுடைய மனைவி கீதா அவர்கள் நாளைய தேர்தலில் களம் காண இருப்பது குறிப்பிடத்தக்கது. இதுபோன்று நட்சத்திர வேட்பாளர்கள் நாளைய தேர்தலில் களம் காண இருப்பதனால் நாளைய தேர்தல் என்பது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தேர்தலாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக 94 தொகுதிகளில் இந்த வாக்குப்பதிவானது நாளைய தினம் நடைபெற இருக்கிறது. நாளை காலை 7 மணிக்கு துவங்கக்கூடிய இந்த வாக்குப்பதிவு நாளை மாலை 6 மணியுடன் நிறைவடைய இருப்பது குறிப்பிடத்தக்கது. முதல் கட்ட தேர்தலில் 102 தொகுதிகளில் தேர்தல் நடந்தது. அடுத்து இரண்டாம் கட்ட தேர்தலில் 93 தொகுதிகளில் தேர்தல் நடந்தது. தற்பொழுது மூன்றாவது கட்ட தேர்தல் 94 தொகுதிகளில் நடைபெற இருப்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்து வரக்கூடிய நான்காவது கட்ட தேர்தல் மே 13ஆம் தேதி நடைபெற இருக்கிறது. இதற்கான அந்த பிரச்சாரங்களும் தொடர்ந்து பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி உள்ளிட்டோர்கள் தொடர்ந்து பிரச்சாரங்களை மேற்கொண்டு வருவது குறிப்பிடத்தக்கது. உத்தரப்பிரதேசத்தின் ஒரு 8 தொகுதிகள், மகாராஷ்டிராவின் ஒரு 10 தொகுதிகள் இந்த தேர்தலில் களம் காண இருப்பது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக மூன்றாம் கட்ட தேர்தலில் களம் காண இருக்கக்கூடிய VIP வேட்பாளர்கள் என்று எடுத்துக்கொண்டோமேயானால் மத்திய உள்துறை அமைச்சர் அவர்கள் குஜராத்தில் இருக்கக்கூடிய காந்தி நகர் போட்டியிடுகிறார். அதே போன்று மத்திய அமைச்சர் ஜோதிராதித்யா சிந்தியா அவர்கள் பாஜக வேட்பாளராக குணா தொகுதி, அதாவது மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய குணா தொகுதியில் வேட்பாளராக களம் காண்கிறார். அதே போன்று மத்திய அமைச்சர் பிரகலாத் ஜோஷி அவர்கள் கர்நாடகா மாநிலத்தில் இருக்கக்கூடிய தார்வாட் தொகுதியில் வந்து வேட்பாளராக களம் காண இருக்கிறார். சமாஜ்வாதி கட்சியின் தலைவர் அகிலேஷ் அவர்களுடைய மனைவி டிம்பிள் யாதவ் அவர்களும் உத்தரப்பிரதேசத்தில் களம் காண இருப்பது குறிப்பிடத்தக்கது. அதே போன்று மேற்கு வங்கத்தில் பார்த்தோமேனால் காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் ஆதித்ய ராதேன் சிந்தியா அவர்கள் வந்து களம் காண இருக்கிறார். அதே போன்று முன்னாள் முதல்வர் சிவராஜ் சிங் சௌகான் அவர்கள் மத்திய பிரதேசத்தின் விதிஷா தொகுதியில் களம் காண இருப்பது குறிப்பிடத்தக்கது. திக் விஜய் சிங் அவர்கள் மத்திய பிரதேசத்தின் ராஜ்கர் தொகுதியில் களம் காண்கிறார். அதே போன்று தேசியவாத காங்கிரஸ் கட்சியின் தலைவர் அவருடைய மகள் சுப்ரியா சூலே அவர்கள் மகாராஷ்டிரா மாநிலத்திலிருந்து ஹாவேரி தொகுதியில் போட்டியிட இருப்பது குறிப்பிடத்தக்கது. அதே போன்று கீதா சிவராஜ் சிங் குமார் அவர்கள் வந்து கன்னட நடிகர் சிவராஜ் சிங் அவர்களுடைய மனைவி அவர்கள் ஷிமோகா தொகுதியில் களம் காண இருக்கிறார். இது போன்று நட்சத்திர வேட்பாளர்கள் நாளைய தேர்தலில் களம் காண இருப்பது குறிப்பிடத்தக்கது. அதனால் இந்த தேர்தல் களம் என்பது தற்பொழுது அனல் பறந்து கொண்டிருக்கிறது. இதற்கான பிரச்சாரங்கள் நேற்று முடிந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் நாளை மூன்றாவது கட்ட தேர்தல் நடைபெற இருக்கிறது. நாடே உற்று நோக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு தேர்தல். நாளை எவ்வளவு வாக்குப்பதிவு சதவீதம் பதிவாக இருப்பது என்பது குறிப்பிடத்தக்கதாக ஒரு அம்சமாக இருக்கிறது.
மக்களவைத் தேர்தலுக்கான 3ஆம் கட்ட வாக்குப்பதிவு நாளை விறுவிறுப்பாக தொடங்க இருக்கிறது. அது பற்றிய விவரங்களை பகிர்ந்தமைக்காக நன்றி சிவராமன்.